பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்தியா டுடே கோயம்புத்தூரில் வைத்து கான்க்ளேவ் சவுத்தா அப்படின்னு அடிக்கடி ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க. அரசியல் ரீதியாக பெரிய ஆட்களை, முக்கியஸ்தர்களை அழைத்து அரசியல் நடத்துபவர்கள், பின்னிருந்து இயக்குபவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைத்து பேச வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. ராஜ்தீப் சர்தேசாயுடன் நவயுக பிரகஸ்பதியான துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தியை அமர வைத்து ஒரு அரை மணி நேரம் பேச வைத்த ஒரு வீடியோவை காண நேர்ந்தது. பொதுவாக எதிரிகள் கோமாளித்தனத்தில் ஈடுபடும் போது தடுக்கக்கூடாதுங்கிறது இதிலெல்லாம் ஒரு தம்ரூல், அடிப்படை விதி.
ம்.
ஆனால் இந்த ஆளுடைய கோமாளித்தனத்தை எல்லாம் பார்க்கும்போது, அது சீட்டு விளையாடும் போது எல்லா சீட்டையும் கீழே போட்டு முடிஞ்சா பார்த்து ஆடி ஜெயிச்சுக்க அப்படின்னு சொல்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் முடிஞ்சா பார்த்து அப்படி மொத்தத்தையும் பார்த்துட்டு வேணாலும் ஆடுறாங்கிற மாதிரி தான் இருக்குது.
நல்லா கையை இறக்கி வச்சு.
அதாவது பாஜகவுடைய தமிழ்நாட்டுக்கான அரசியல் திட்டங்கள், மோடியுடைய தமிழ்நாட்டுக்கென ஸ்பெசிஃபிக்காக செய்யக்கூடிய குரலி வித்தைகளை எல்லாம் தீர்மானிக்கும் இடத்தில் இருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க பார்ப்பன லாபியின் முகமான குருமூர்த்தியுடைய கூறுபாடே இவ்வளவுதான் என்பதை நினைத்தால் உண்மையிலேயே பரிதாபமாகத்தான் இருக்கிறது. அதாவது தமிழர்களுடைய பெருமைகளை திமுக திருடிவிட்டது, அதை திருட அனுமதித்தது காங்கிரஸ். தமிழ்நாட்டுடைய பெருமைகள் எல்லாம் இந்துத்துவ பெருமைகள் தான், அவற்றை கேட்பாரற்று கிடக்க விட்டது காங்கிரஸ். அதுதான் காங்கிரஸ் செய்த தப்பு. எப்போ? 67. எனவே திமுகவிடமிருந்து அதை மீட்டெடுக்கக்கூடிய வேலையில் தான் மோடிஜி ஈடுபடுகிறார் என்று துக்ளக்கில் கடந்த வாரம் குருமூர்த்தி எழுதிய கட்டுரையிலிருந்து இந்த உரையாடலை தொடங்குகிறார்கள். குருமூர்த்தியுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, Periyar was the only honest thinker.
ம்.
நமக்கு பிடிக்குது பிடிக்கலைங்கிறத விடுங்க, அவர் தாங்க ரியல் திங்கர் அப்படின்னு மாமா சொல்றார். அவர் வந்து திமுகவை நேர்மையற்ற கட்சின்னு சொல்லியிருக்கார். அவங்க வந்து திராவிட ஐடியாலஜிக்கும் தமிழின அடையாளத்துக்குமே அவர்கள் நேர்மையாக இல்லை அப்படின்னு பெரியாரே சொல்லியிருக்கார்.
ம். இப்போ பெரியார் சொன்ன எல்லாத்தையும் கேட்டுருவியாடா அப்படிதான் நம்ம கேட்கணும்.
அவர் கேட்குறோம் கேட்கலங்க ரெண்டாவது, அவர் வந்து ஒரு ஒரிஜினல் திங்கர் அப்படின்னு அட்மிட் பண்ணிடுறார்.
ம். ம்.
திராவிட ஐடென்டிட்டிக்கு வந்து லாங்குவேஜே கிடையாது. உண்மைதான். திராவிடம்ங்கிறது யூதர்கள் பல மொழிகளை பேசுறாங்க. யூதர்களுக்கு ஹீப்ரு மட்டும் மொழி அல்ல, பல மொழிகள் இருக்கு.
பல மொழிகள் இருக்கு.
அதனால ஒரு இன அடையாளத்துக்கு நிலப்பரப்பு ரேஸ் தான், அதுக்கு மொழிகள் பல இருக்கலாம் அப்படிங்கிற. சரி, அதுவும் ஒத்துக்கிறோம். இல்லை, எத்தனை உண்மைகளைத்தான் குருமூர்த்தி வாயிலிருந்து தாங்கிறதுனே தெரியல.
இல்லை பெரியார் வந்து பீகாரிய திராவிடர்னு பேசியிருக்காரு, துருக்கிய திராவிடர், அரேபிய திராவிடர், எல்லா எவனெல்லாம் ஒடுக்க போறானோ அவன் பூரா திராவிடர்னு தான் பேசியிருக்காரு.
துருக்கிய திராவிடர்கள்னு பேசியிருக்காங்க. ஸோ இப்படியான பெரியாருடைய வழிகளுக்கு மாறாகவே திமுக செயல்படுகிறது அப்படின்னு இது ஒரு புகார், குருமூர்த்தியுடைய புகார்.
ம். ம். பாராட்டு மாதிரியான தெரியுது.
In fact, he was the only honest thinker in Tamil Nadu. He found this entire Tamil culture, literature, Tamil scholars were all Brahminical, and Thiruvalluvar celebrated Brahmins.
அதாவது ஈவேரா பெரியார் என்பவர்
ஹார்ட் கோல்டுப்பா அப்படின்னு பம்மல் கே சம்மந்தம் மாதிரி.
அவனுக்கு திமுகவுடைய செயல்பாடு, திராவிட இயக்கத்துடைய செயல்பாடுல ஏதாவது ஒரு ஓட்டையை கண்டுபிடிக்க முடியுமான்னு பார்த்து கடைசியில் அந்த பொல்லாதவன்ல சின்ன பையன் நாய்ப்பியை தூக்கிட்டு வருவான்ல, அது மாதிரி இதுதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு தூக்கிட்டு வர்றார்.
ம்.
ஈவேரா பெரியார் என்பவர் உண்மையை சொன்னவர், திராவிடம் என்கிற இன ரீதியான கருத்தாக்கத்தை பேசியவர், பார்ப்பனிய மேலாதிக்கத்தை எதிர்த்து காங்கிரசுக்குள் எதிர்த்து தனி இயக்கம் கண்டவர்.
ம்.
இதெல்லாம் நான் சொல்லல, குருமூர்த்தியுடைய வசனங்கள்.
ம்.
When E.V. Ramasamy Naicker was in the Congress party, he was in the Congress movement. But somewhere he became so disenchanted with the Congress, which was then dominated by the upper caste and particularly the Brahmins. He decided to strike an independent path, and he found that this Dravidianism, which is rooted in the British division of the Aryans and Dravidians, as racial concept. This is important.
தமிழ்நாட்டுடைய தமிழினத்துடைய பெருமைகளான அரசர்கள், அரசர்கள் புரந்து வளர்த்த வைதீகம், வைதீகம் செறிந்து கிடந்த இலக்கியங்கள், இவற்றையே பெரும்பான்மையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு மொழி, இதை அனைத்தையும் இடது கையால் பெரியார் வந்து புறந்தள்ளி சுயமரியாதையான எதிர்காலத்தை நாம் தான் உருவாக்க வேண்டும் என்று அவர் செயல்பட்டார்.
ம்.
ஆனா உங்க வீட்டுக்காரர் அந்த அளவுக்கு இல்லைங்க. அந்த மாதிரி நீங்க செயல்படலை. திமுக இந்த பாதையில் சென்றிருக்க வேண்டும். சென்றிருந்தால் அது பெரியார் மாதிரியே ஹானஸ்ட் அப்படின்னு நான் அவங்களுக்கும் சர்டிபிகேட் கொடுத்திருப்பேன்.
பொங்கலை ஒட்டி வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து துக்குளக்கு ஆண்டு விழா நடக்கும் இல்லையா? 2018 வந்து குருமூர்த்தி பேசும்போது ஒரு மாமியை உட்காந்து பார்க்கும் ஃபோட்டோ, அது ஃபேமஸான ஃபோட்டோ. அப்படியே ரசிச்சு, அதாவது இந்த
பிதாமகன்ல சூர்யா பேச பேச அதே ட்ரெயின்ல ஒரு மாமி பார்க்கும்.
அதான் அது மாதிரி வந்து அப்படி பார்க்கும். அந்த ஃபோட்டோ ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்படி பார்க்க தோணுது இப்போ நமக்கு குருமூர்த்தியை பார்க்கும்போது.
ஸோ இப்படிப்பட்ட பெரியாருடைய இந்த பாதையிலிருந்து திமுக விலகி ஒரு நூதனமான வழிமுறை மூலம் வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு எங்களுக்கெல்லாம் விபூதி அடித்து விட்டது அப்படிங்கிறத ஒரு சொல்லலை.
ம். ம்.
இந்த பாதை பெரியார் சொன்ன மாதிரியே போயிருந்தா நீங்க ஜெயிச்சிருக்கவே மாட்டீங்க, நாங்க கடைசி வரைக்கும் பண்ணிட்டு இருந்திருப்போம்.
ம். ஆட்சி பண்ணிட்டே இருக்கலாம்.
ஆனால் அதை கைவிட்டு விட்டு நீங்க ஒரு வேற ஒரு வழி,
நீங்க ஏன்டா இங்கெல்லாம் வரீங்க அப்படிங்கிற மாதிரி.
அதான் அவர் சொல்ல வர்றார், அதிகாரத்தை நீங்கள் கைப்பற்றி விட்டார்கள் அப்படிங்கிற.
அதுவும் எப்படி ராஜாஜியை கூட்டிகிட்டு போய் கூட்டிட்டு வச்சு
ராஜாஜி மேட்டரையும் சொல்றார்.
ம்.
ராஜாஜியும் வந்து தான் தப்பு பண்ணிட்டேனே சரஸ்வதி கோதாவரி தப்பு பண்ணிட்டேனே பின்னாடி வருத்தப்பட்டார்.
ம்.
ஆனா காலம் ரொம்பவும் கடந்து விட்டது. அதாவது பார்ப்பன மேலாதிக்கம், இந்துத்துவத்துடைய சனாதன கூறுகள், இதையெல்லாம் குருமூர்த்தி மறுக்கல. இத்தனை ஆயிரம் வருடங்கள் சூத்திரர்களை இப்படியெல்லாம் நாங்கள் பாடுபடுத்தணும், அதெல்லாம் நான் தப்புன்னுலாம் சொல்லலை. ஆனால் திமுக பெரியார் வழியில் முழுவதுமாக செல்லவில்லைங்கிறது தான் என்னுடைய புகார்.
ம்.
போயிருக்கணுமா இல்லையா?
ம்.
அவர் தானே உங்களுக்கு ஐக்கானு, அவர் சொன்னபடி தானே முழுமையாக செயல்பட்டு இருக்கணும்.
ம்.
அவர் என்ன சொன்னாரு?
ம்.
எலெக்ஷன்ல பங்கேற்காதீங்கன்னு சொன்னார்.
ம்.
அதை கேட்டிருக்கணுமா இல்லையா?
மரண என்ன ரெடியாக வச்சுக்கங்கன்னு சொன்னார். தீப்பெட்டியும் மரண என்ன ரெடியாக வச்சுக்கோங்க, நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னார்.
நிறைய தயார் பண்ணிட்டு வந்திருக்காப்புல. வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை தாண்டியும் சிலதெல்லாம் படிச்சிருக்காப்புல. அது அந்த மூளைக்குள்ள அவ்வளவுதான் எட்டுதுங்கிறது தான் பிரச்சனை.
ம்.
அதுவும் பட்டவர்த்தனமா இதையெல்லாம் வந்து ஒரு மேடையில சொல்லுவதற்கு ஒரு முட்டாள்தனம் வேணும். அது அவர்கிட்ட இருக்குங்கிறதான் பிரச்சனை.
ஆமாம், முரட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும்.
ஏனென்றால் அதாவது கட்டிடங்களுக்கு பூமி பூஜை செய்வது, அரசு கட்டிடங்களுக்கு பூமி பூஜை செய்வது, பந்தல்காரன் போடக்கூடிய பார்ப்பன பூசையை ஏன் திமுக தடுக்கவில்லை என்று கேட்பது, இந்த மாதிரி பல்வேறு தருணங்கள் திமுகவுடைய நிர்வாகிகள் அமைச்சர்களை விமர்சித்து இதுவே திமுகவுடைய திசைவழி போக்குக்கு ஆபத்து என்றும் பெரியாரியத்துக்கு எதிராக திமுக செல்வதாகவும் விமர்சிப்பவர்களையும் தொடர்ச்சியா பார்க்கிறோம். இந்த தவெக மாநாடு ஒன்று போட்டாங்கல்ல, மதுரை மாநாடு, அதுல வந்து திமுக கூட விடுங்க, திமுக எது செஞ்சாலும் திட்டுவாங்க.
ஆமாம்.
தவெகவுடைய மதுரை மாநாட்டுக்கு புஸ்ஸி ஆனந்த் ஒரு யாகத்தை வளர்த்துட்டாரு.
ஆமாம்.
அது எதுக்கு வளர்த்தாருன்னு நமக்கு தெரியாது. நியூஸ்ல போட்டது என்னன்னா, மழை வரக்கூடாதுன்னு யாகம் வளர்த்தாரு அப்படின்னு. பெரியாரை கொள்கை தலைவராக கொண்டு இப்படியெல்லாம் யாகம் வளர்க்கலாமான்னு விமர்சித்தார்கள்.
ம்.
இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இதை பேச வேண்டியதாக இருக்குது. அதாவது இரண்டு தரப்புக்குமான பதில் வந்து இது பக்கில், இதுதான் ஃபீச்சரே. ஓட்டர் அரசியலில் இதுதான் எடுத்துக்கொண்ட செயல் திட்டமே.
ம்.
அதாவது திகாவுக்கும் பெரியாரியத்துக்கும் திமுக போன்ற ஓட்டரசியல் கட்சிக்குமான ஆஸ்மாசிஸ்மாங்க, சவ்வூடு பரவல்.
ம்.
இடையில ஒரு சவ்வு இருக்கும், இந்த பக்கம் இருக்கிற தண்ணி அந்த பக்கம் போகும், அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஜெல்லு இந்த பக்கம் வராது. அப்படி ஒரு உறவு இந்த இரண்டுக்கும் உள் இருக்கிறது. பெரியாருடைய கொள்கைகளிலிருந்து திமுகவுக்கு எந்த மாறுபாடுமே இல்லை. அவருடைய செயல் திட்டங்களின் மீதுதான் மாற்று கருத்து இருந்தது. அவை இன்றும் இருக்கிறது என்பதை முதலில் ஆதரவாளர்கள் உணர வேண்டியிருக்கிறது. ஒரு சின்ன பிளாஷ்பேக். அதாவது ஆரியம் இருக்கும் இடம் அப்படின்னு 55ல அக்டோபர் மாதம் ஒரு கட்டுரை ஒன்றை எழுதுகிறார். அது திமுக பெரியாரை எதிர்த்து கொண்டிருந்த, பெரியார் திமுகவை எதிர்த்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம்.
இந்த காலகட்டம்.
திராவிட நாடுல ஒரு கடிதம். விடுதலையில பெரியார் பெயரில் அல்ல, ஆனால் விடுதலையில் ஒரு வரி வந்து விடுகிறது. ஆரியரை நடுத்தெருவில் போட்டு நாள் முழுவதும் உதைத்தாலும் கேட்பதற்கு இன்று நாதி கிடையாது அப்படின்னு ஒன்று வந்துருது. அதற்கு வழக்கம் போல இங்க இருக்கக்கூடிய அன்றைக்கு இருந்த பத்திரிகைகள் எல்லாம் யாரிடம் இருந்தது? அவர்கள் வந்து எதிர்த்து குரல் எழுப்புகிறார்கள். அப்படி எப்படி பெரியார் சொல்ல போச்சு அப்படின்னு. அண்ணா என்ன கேட்கிறாருன்னா, இப்படி இவர் சொல்றாரே, உண்மை அதுவா? நீ தூக்கி போட்டு மிதிச்சா கூட நாள் முழுக்க அதுவும் மிதித்தால் கூட கேட்பதற்கு ஆள் இல்லைங்கிறாங்க.
ம். ம்.
சட்டசபை வரைக்கும் இவர் பேசியது எதிரொலிக்கிறது. இத்தனை பேர் எதிர்க்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி ஒரு பரிதாபத்திற்குரிய நிலையில் அல்ல கேட்பதற்கு நாதியற்ற நிலையிலா இன்றைக்கு இருக்கிறார்கள் பார்ப்பனர்கள்.
ம்.
அதில் எவ்வளவு இது இந்த வீராவேசம், இந்த சாகசம் வந்து உண்மைக்கு மாறானதாக இருக்கிறது அப்படிங்கிற அவர் ஒரே கல்லு ரெண்டு மாங்காய் அடிக்கிறார்.
ம்.
அதாவது தீண்டாமை ஒழிப்பு என்பது அன்றைக்கு சர்க்காருடைய திட்டத்துல ஒண்ணு, மிக முக்கியமான திட்டங்கள்ல ஒண்ணு. ஒரு அரசியல் சட்டமே அதைத்தான் தீண்டாமையை எதிர்க்கிறது, தீண்டாமை இல்லாத ஒரு சமூகத்தை வலியுறுத்துகிறது. இதை நாட்டு மக்களுக்கு எடுத்துக்காட்டி நல்லறிவு சுடர் கொளுத்த அன்றைக்கு இருந்த அரிஜன இலாக்கா அதன் மூலமாக ஒரு பிரச்சாரத்தால் பேம்ப்ளெட்டு வெளியிடப்படுகிறது. இந்த பேம்ப்ளெட்டில் இருக்கக்கூடியது என்ன? ஒரு வைதீக பார்ப்பனர் கார்ட்டூன்ல தீண்டாமையை கடைபிடிப்பது போன்ற ஒரு படத்தை வரைகிறார்கள். அதற்கு அன்றைய காங்கிரஸ் அரசு மன்னிப்பு கேட்கும் வரைக்கும் மிகப்பெரிய போராட்டங்களை பத்திரிகைகள் மூலமாக மற்ற அரசியல் கட்சிகள், பார்ப்பனர்கள்லாம் முன்னெடுக்கிறார்கள்.
ம்.
இதுவும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இதே சூழ்நிலையில தான் பெரியார் அதையும் விடுதலையில் அப்படி ஒரு வரி வருது, அதுல இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
மோட்சலோகம் என்று புரட்டு பேசி என்னிடம் பறித்த பொருளை மூட்டை கட்டி கொண்டு போகிறாயா, முழு மோசக்காரா, இறக்குடா மூட்டையை, எடு ஓட்டம் என்று ஒரு சிறு கூட்டம் ஆரியனை அடித்து விரட்டுவது போல போஸ்டர் அல்லது. உங்கள் நாட்டிலெல்லாம் இல்லாத ஒரு அதிசயம் காணீர், இதோ இவன் பிரம்மனின் முகத்தில் பிறந்தவன் என்று கூறி ஆரியரை மற்ற நாட்டவரிடமிருந்து பிரித்து காட்ட அவர்கள் கைகொட்டு சிரித்து மடத்தனம் மிக்கனவனே அப்படியா கூறினா என்று கேட்டு கேலி செய்வது போன்ற பிரச்சார போஸ்டரும் இல்லை.
ம்.
அது பிச்சைக்காரன் கோலம், பெருந்திண்டிக்காரன் கோலம் காட்டிடும் போஸ்டர் கூட அல்ல.
ம்.
தீண்டாதவனை தொடாதே என்று கூறும் வைதீகன் சர்க்கார் சட்டப்படி சிறையில் தள்ளப்படுகிறான் என்பதை விளக்கும் போஸ்டர் தான் அது. தீண்டாமையை கடைபிடிப்பவனை ஜெயிலில் போட்டுருவாங்கிற மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருக்காங்க. அதுக்கு ஏன்டா இப்படி கதறீங்க?
ம்.
உங்களை நான் முன்னாடி சொன்ன மாதிரி அடிச்சு விரட்டுற மாதிரியா போஸ்டர் போட்டாங்க? போஸ்டர் போட்டதும் நாங்க இல்லை, போட்டது காங்கிரஸ் ஆட்சி.
ம். கவர்மெண்ட்டு. ஆமாம்.
அதுக்கு எதுக்கு இப்படி கதறீங்கன்னு கேட்கிறார். இது ஆரியருக்கு ஆத்திரமூட்டி விட்டது.
ம்.
செத்த பாம்பு படம் எடுத்து ஆடிற்று.
ம்.
செத்த பாம்புன்னு சொன்னது விடுதலை.
பெரியார். ம்.
சென்னை சர்க்கார் நாகபூஜை செய்து சினம் விடுக பிழை பொறுத்திடுகன்னு கெஞ்சுகிறது.
ம்.
போஸ்டர் விஷயத்துல சர்க்கார் இந்த அளவுக்கு ஆரியரிடம் அச்சப்பட்டு அடிபணிகிறது என்றால் அக்ரகாரத்தை கொளுத்த பெட்ரோல் டின்கள் வாங்கி தரும் என்று எதிர்பார்த்தா அதற்கு சாமரம் வீசிக்கொண்டு கிடப்பது அப்படின்னு கேட்கிறார்.
ம்.
ஒரே சமயத்தில் இரண்டு நடக்கிறது. அவர் சாகசம் போல இப்படி ஒன்றை பேசுகிறார். மறுபக்கம் ஒரு சின்ன கார்ட்டூனுக்கு, அதுவும் அரசாங்கம் வெளியிட்ட கார்ட்டூனுக்கு காங்கிரஸ் அரசாங்கம்
அரசாங்கத்தையே அதையே பணியை வச்சு மன்னிப்பு கேட்கிறாங்க.
மன்னிப்பு கேட்க வைக்கிறார்கள். இதுதான் உண்மையான நிலைமை. எனவே ஆரியத்தை அறிவுச்சுடரால் அழித்தொழிக்க வேண்டும். அந்த ஆரியம் அக்கரகாரத்தில் மட்டுமில்லை, எட்டி போடா சூத்திரப்பயிலே என்று ஐயர் பேச்சும் ஆரியம்தான், கிட்ட வராதடா சேரிப்பயிலே என்று பேசும் முதலியார் முடுக்கும் ஆரியம்தான், படையாட்சிக்கு இவ்வளவு உயர்வா என்று கேட்கும் பேச்சும் ஆரியம்தான், மறவர் முன்பு மரியாதையோடு நட, தேவர் வருகிறார் எழுந்து நில், நாடார் அழைக்கிறார் ஓடிவா, செட்டியார் சொல்கிறார் தட்டாமல் கொடு என்று ஆரியம் பல பல முறைகளிலே தலைவிரித்தாடுகிறது தம்பி அப்படின்னு அந்த கடிதத்தை அவர் முடிக்கிறார்.
ம்
ஸோ சாகசங்களை விட, நீங்க சொன்னது மாதிரி டின் ஒன்று வச்சுக்கோ தீப்பெட்டி வச்சுக்கோங்கிற மாதிரியான சாகசத்தை விட, அது போன்ற பேச்சுக்களை விட, அதிகாரத்தை கைப்பற்றி ஸ்டேட்டஸ் கோ என்று இறுகி கிடக்கிற இந்த சிஸ்டத்தை மாற்ற முடியுமா, அதற்கு வழி கிடைக்குமாங்கிறதான் திமுகவுடைய திட்டம். இந்த திட்டத்தில் வெல்லுவதற்கு என்னென்ன கார்டுகளை பயன்படுத்துகிறோம் என்பதை வெளியே சொல். இப்ப இதை பண்றீங்கன்னா ஏன் பண்றீங்கன்னு சொல்லுன்னு கேட்பதை போன்ற ஒரு முட்டாள்தனத்தை பார்க்கவே முடியாது.
ம்
உண்மையில எந்த நோக்கத்துக்காக ஒரு இயக்கம் ஆரம்பிக்கப்படுகிறது? சமூக நீதி என்றால் சமூக நீதிக்கு எதிராக, இடஒதுக்கீட்டுக்கு எதிராக ஒரு கட்சி முடிவெடுக்கிறது என்றால் அதுல கண்டிக்கிறதுல பொருள் இருக்கும்.
ம்
ஆனால் அறிவுத்தள செயல்பாடுகள் இது போன்ற ஆரிய வைதிக பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் வந்து அறிவுத்தள செயல்பாடுகள். இந்த செயல்பாடுகள் திமுக மட்டுமல்ல, எந்த ஒரு ஓட்டரசியல் கட்சியுடைய எடுகோள்கள்லையும் வராது. கொள்கையே இதுதான்.
ம்
இப்ப சுயமரியாதை இயக்கத்துடைய கொள்கைன்னு எடுத்து பார்த்தீங்களா, ஆரிய வைதிக பார்ப்பனியத்தை ஒழிப்போம் அப்படின்னு இருக்கும். ஒரு ஓட்டரசியல் கட்சியில இது நோக்கமா இருக்காது, அதை சொல்லவும் முடியாது, அதை செய்வதற்கு இயக்கங்கள் இருக்கிறது.
ஆமாம்,
எனவேதான் இயக்க அரசியலிருந்து வாக்கரசியலுக்கு வரக்கூடிய நிலையில் திராவிடர் ஆரியர் என்கிற பைனரி அந்த இருமையிலிருந்து அண்ணா தமிழர் அரசியல் வெர்சஸ் மையப்படுத்தப்பட்ட அத்தனை அதிகாரங்களும் குவிக்கப்பட்ட டெல்லி சர்க்கார் அப்படிங்கிற இன்னொரு பைனரிக்கு தன்னுடைய அரசியலுடைய திமுகவுடைய திசைவெளி பாதையை கொண்டு போய் வைக்கிறார்.
கொண்டு வைக்கிறார்.
வடநாட்டு ஆதிக்கம் என்பதை கூட அண்ணா இன ஆதிக்கமாக இல்லாமல் ஒரு கூட்டாட்சி தத்துவத்தை மறுதளிக்கக்கூடிய ஒரு சென்ட்ரலைஸ்டு கவர்மெண்ட்டுடைய ஆதிக்கமாகத்தான் அணுகுகிறார். ஆரி எதிர்ப்பு என்பது அவருக்கு அறிவுத்தள செயல்பாடு மட்டும்தான். நடைமுறை அரசியல்ல அதற்கான நோக்கங்கள்ல செயல் திட்டங்கள்ல அதற்கு எந்த இடமும் பொருளும் கிடையாது. மீண்டும் குருமூர்த்திக்கு வருவோம். அதாவது தமிழர்கள் என்பவர்களே இந்துக்கள் தான், தமிழர்களுடைய பெருமையெல்லாம் இந்துத்துவ பெருமைதான் அப்படிங்கிறது இவருடைய கருத்து. இதற்கு வந்து சங்க இலக்கியங்களையும் துணைக்கு அளித்துக் கொள்கிறார். பெரியார் வந்து இதுல தான் உண்மையை சொல்பவர், அதனால்தான் இவை எல்லாமே வைதீக குப்பைகள், இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்பதற்கான காரணம் அதுதான்.
ம் ம்
உண்மைதான். அதாவது நின் முன்னோரெல்லாம் பார்ப்பார் நோவன செய்யார், புறநானூறு 43வது பாட்டு.
ம் ஆமாம்.
இறைஞ்சுக பெருமை நின் சென்னி சிறந்த நான்மறை முனிவர் ஏந்துகை எதிரே. அதாவது மன்னா உன் தலை வேதம் ஓதுவார் முன்பு தாளட்டும், இதுவும் புறநானூறு.
ம்
தொல்காப்பியத்திலே இருக்க தமிழில் கிடைத்திருக்கக்கூடிய இலக்கியங்களேயே காலத்தால் மிகவும் பழமையானது தொல்காப்பியம்.
பழமையான தொல்காப்பியம்.
அதிலும் வைதீக தொடர்பான செய்திகள் இடம்பெறுகின்றன. இதில் இடைச்செருகல்கள், அதற்கு பொழிப்புரை எழுதியவர்கள் பல பேர் வந்து பிற்காலத்தில் சேர்த்து விட்டார்கள்ங்கிற மாற்று கருத்தெல்லாம் இருந்தாலும் சங்க காலத்திலேயே இதற்கான கூறுகள்லாம் தமிழ் சமூகத்தில் புகுந்து விட்டதுங்கிறது உண்மை. இதையெல்லாம் உத்தேசித்தான் பெரியார் வந்து இது எதையுமே ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தமிழனிடம் வைதீகம் நுழைந்து விட்டது என்பது உண்மை. ஆனா கீழடிக்கு போனீங்கன்னா அங்க இருக்காது.
ம்.
அப்ப கீழடியுடைய காலத்துக்கு நீங்க போகணும்னா 3000, 3500, 4000 நீங்க போக வேண்டி வரும்.
போகணும்.
தமிழனுடைய பெருமை என்று எதை சொல்லுவது என்கிற கேள்வி ஒன்று வருகிறது. பெரியாரே ஒரு தடவை கேட்பார்ல, இது மலம் வீட்டுக்குள் இருக்கிறது, இதை எடுத்து வெளியே போடுன்னு கேட்டா என்கிட்ட வந்து இதை எடுத்துட்டு எதங்கய்யா வைக்கிறதுன்னு கேட்கறான்.
ம்.
டேய் தப்பா இருக்கு, எடுத்து வெளியே போடுன்னு சொன்னா அப்ப எதை வைக்கிறதுன்னு ஏன்டா கேட்கிற அப்படின்னார்.
ம்.
ஆனால் பாமரர்கள் அப்படித்தான் சிந்திப்பார். எங்களுக்கென்று நாங்கள் நம்புவதற்கென்று பல்வேறு விஷயங்களை, கற்பிதங்களை காலகாலமாக இந்த சமூகம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. நீங்கள் இதெல்லாம் தவறுன்னு எடுத்து போட சொன்னீங்கன்னா அப்போ நாங்கள் பெருமை கொள்வதற்கு என்ன இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ம்.
அதற்கு அறிவுத்தளத்துல பெரியார் மாதிரி பதில் சொல்லலாம். ஆனால் சாதாரணமா ஒரு தனி மனிதன் உங்ககிட்ட கேட்கும்போது இவ்வளவு இப்படி எடுத்தெறிந்து அதை சொல்ல முடியாது. அப்போ அந்த மாதிரியான நிலைமையில தான் தமிழனின் பெருமை என்று செலக்டிவாக திமுக, குறிப்பாக கலைஞர் போன்றவர்கள் இலக்கியங்களை, மன்னர் வரலாறுகளை அவைதிக பார்வையில் மட்டும் குளோரிஃபை செய்கிறார். சிலப்பதிகாரத்தை முன்வைக்கிறார், திருக்குறளை கொண்டு வந்து உனக்கு பெருமை ஏதாவது கண்டிப்பா வேணும்னு வச்சிருந்தீங்கன்னா இந்த இதையே கொண்டாடு.
வேணும். ம். ம். அது ஒரு எதிர்கலாச்சார செயல்பாடு தான் அது.
ஸோ சங்க இலக்கியங்களில் வைதீகம், இந்துத்துவம் பிரதான நோக்கம் கிடையாது. அது வந்து காதலையும் வீரத்தையும் பாடுவதுதான் அதனுடைய நோக்கம். பக்தி இலக்கியம் என்று சொல்லப்படுகிற மிகவும் பிற்காலத்துல தான் சமண பௌத்த மதங்களை எல்லாம் ஒழித்து வைதீகத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரே நோக்கத்தில் இது போன்ற புராண கதைகளை இலக்கியமாக்குகிற குப்பைகள் குவிகின்றன. இவற்றை விடுத்து சங்க இலக்கியங்களை தமிழர் பெருமையாக முன்வைத்தது அன்றைய திமுக கழகம். இது பொய்யான்னு கேட்டீங்கன்னா இது பொய்யல்ல, பகுதி உண்மை.
ம்.
ஆனால் திமுகவும் பெரியாரை போலவே துல்லியமான உண்மையை முன்வைத்து அதை நிறுவ பாடுபட்டு பெருவாரியாக இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய முட்டாள்களை எல்லாம் பகைத்து கொண்டு தோற்க வேண்டும் என்பதுதான் குருமூர்த்தி போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணம்.
திமுக எடுத்த மிக முக்கியமான ரைட் டேர்னே அது அரசியல் பாதைக்கு வந்தது தான். இல்லாட்டினா
இதுல குருமூர்த்திக்கு என்ன புரியலன்னா, திமுக அந்த மங்காத்தா ஒண்ணு விளையாடி இருக்கு, அர்ஜுன் அஜித்தும் கடைசியில போன எடுத்து காதுல வைப்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு கேம் ஆடி இருக்குங்கிறதே புரியாமல் பாருங்க, இன்ன வரைக்கும் புரியாம ரொம்ப பெருமையான ஒரு கண்டுபிடிப்பை செய்தது போல
இன்ன வரைக்கும் புரியல. பெரியார் நல்லவர்.
பெரியார் ரொம்ப ஹானஸ்டான ஆள், அவர் சொன்னதையே இந்த பசங்க கேட்கல அப்படின்னா இங்க தப்பு தானே அப்படின்னு வந்து ஒரு மேடையில் பேசுகிறார் என்றால், உண்மை உள்ளபடியே சொன்னாலும் பாமர மக்களிடம் சென்று சேர்ந்து சொரணை வரவே வராதுன்னு குருமூர்த்திகள் நம்புவதால தான் இப்போ வரைக்கும் இவர்களால பேச முடியாது.
ம். ம்.
இந்த ஆட்டத்தை வந்து தங்களுடைய சௌகரியத்துக்கு மாற்றி அமைக்க விரும்புகிறார்கள். அவங்களுக்கு எங்க ஜெயிக்க முடியுமோ அங்க வாங்க வந்து விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுகிறார்கள்.
ம்.
ஆனால் திமுக தனக்கென ஒரு வழிகண்டு வென்று நூற்றாண்டை நோக்கி நடைபோட்டு கொண்டிருக்கிறது. இப்ப திமுக வந்து செங்கோலை modi வைக்கிறார் இல்லையா, சோழர் பெருமையை, இதையெல்லாம் மறுக்கவும் முடியாது, எதிர்க்கவும் முடியாது. எப்படி செக்கு வச்சோம் பாத்தீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
அதை விட அவருக்கு அவர் உட்கார வச்சுட்டு ஒரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணி காமிச்சார்.
சனாதனம், டெங்கு, மலேரியா, கொசு, அது வந்து டெக்னிக்கல் எரர்ல அது பிளே ஆக மறுத்துருச்சு.
கொரோனா இதெல்லாம் வந்து
டேய் போட வேணாம்டா, எனக்கு தெரியும்டா, என்ன சொன்னாரு எனக்கு தெரியும்டா,
வலிக்கும்டா, வேணாண்டா.
இதையெல்லாம் பார்த்து பதில் சொல்ல வைக்கிறீங்களே என்ன அப்படின்னு அந்த ஆளு கடுப்பாறாருன்னு வைங்க. ஆனால் இதையெல்லாம் செங்கோலையோ ராஜராஜன் பெருமையோ ராஜேந்திரன் பெருமையோ modi வந்து சொன்னா அதை ஏன் திமுக மறுக்கணும், அதை ஏன் எதிர்க்கணும்?
ம். அப்படிங்களா?
ரொம்ப சௌகரியம், நல்லதுதான், பேசிட்டு போன்னு தான் விடும் இல்லையா?
அதான் அப்படிங்களா? ஆமாம்.
இப்ப திமுகவை வீழ்த்த இவர்கள் போடும் கணக்குகள் எல்லாமே வந்து சிறுபிள்ளைத்தனமாகத்தான் இருக்கிறது. இவ்வளவெல்லாம் இவங்க செய்யவே தேவையில்லை. திராவிட இயக்கத்தையே, நான் திமுக மட்டும் இல்லை, திராவிட இயக்கத்தையே தமிழ் சமூகத்தில் தேவையற்ற ஒன்றாக்குவது மிக மிக சுலபம். அதை பாஜக நினைத்தால் இன்றைக்கே செய்துவிட முடியும். பாஜக சங் பரிவார் கும்பல்கள் இந்துக்கள் அனைவரும் ஒரு நிறை, மொழிகள் அனைத்தும் ஒரு நிறை, மக்கள் அனைவரும் சமமானவர்கள், பார்ப்பன உயர்சாதி மேலாதிக்கத்தை அனைத்து மட்டத்திலும் உடைக்கப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டா அடுத்த
ம். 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 நான் இன்னைக்கு அறிவிச்சாலும் நாளைக்கு இயக்கத்து
சில வருடங்களில் திராவிட இயக்கத்துடைய தேவையே இங்க இல்லாமல் ஆகிவிடும்.
இல்லை.
இதை நீங்கள் செய்யாத வரைக்கும் திராவிட இயக்கத்தை, அதனுடைய தேர்தல் முகமாகிய திமுகவை மயிரை கூட புடுங்க முடியாது அப்படிங்கிறது தான் மிக அடிப்படையான உண்மை.
ம். ம். ஆமாம்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.